ஆவடை அப்பவும் நம்ம ஆவுடையாக்களை மறந்துட்டோம். பாரதியார் நினைவுபடுத்தியும் சொல்லியும் ஆயிரத்தி கடைசியில் திருப்பி அந்த ஆவுடையாக்களை நினைவுபடுத்துறதுக்கு யார் வர வேண்டியிருக்குன்னா, பாரதியாருடைய, அதாவது செல்லம்மாளோட தங்கச்சி மகள் கோமதி ராஞ்சாக்கம்ங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல திருப்பி கொண்டு வந்து அவங்க ஆவுடையாக்களை காசி மடத்துலேருந்து ஆவுடையாக்காளின் பாடல்களை எடுத்து மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறாங்க. மறுபடி மறுபடியும் ஞாபகப்படுத்தினாலும் மறுபடியும் மறுபடியும் மறந்து போகிறது தான் தமிழர் குணம். இப்போது இன்னைக்கு பேசின முன்னால் பேசின ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் பேசினாங்க. இப்போ நான் பேச வந்தது மொழியும் பெயர்ப்புங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்தேன். ஆனால் எனக்கு மிக ஆர்வமூட்டும் சில விஷயங்களை அவங்க பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதனால் அதுக்கு சில விஷயம், அது சம்மந்தமாக சில விஷயங்களை நான் சொல்லிட்டு போயிடுறேன். சொல்லிட்டு மொழிபெயர்ப்பு பற்றி வர பேச வரேன். நான் பேச வந்தது மொழியும் பெயர்ப்பும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இது வந்து ஒரு மொழிப்போர் காலம் இல்லையா, மொழி போராட்டம், அது சம்மந்தமான நினைவுகள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய காலம். இப்போ என்னோட இந்த சம்மந்தமாக இப்போ கூட இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பற்றி ஒரு படம் வந்திருக்கு, பராசக்தி வந்திருக்கு. அது சம்மந்தமான நினைவுகள் கிளற நம்ம மேலேருந்து வந்திருக்கு. இப்போது இந்த சமயத்தில் மொழியும் பெயர்ப்புங்கும்போது என்னுடைய பொண்ணு ஒரு கேள்வி கேட்டா, இந்த மொழிகள் இருக்குது, அது எந்த மொழியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், இந்த மொழிகள் எப்போதும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தது ஷாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த மொழிங்கிறது ஒரு ஆள் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு பண்பாடு, தனி தொகுதி. இப்போ எல்லா மொழிகளும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்துச்சா? எப்போவும் அவங்க எப்போமா நட்பாக இருந்திருக்காங்களா அப்படின்னா, மொழி நட்பு கொள்ளும் இடம்தான் மொழிபெயர்ப்பு. இங்கே அனுராதா ஆனந்த் அமர்ந்திருக்கிறாங்க, ஒரு பத்து கவிதை நூல்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஸோ ஒரு மொழியும் ஒரு மொழியும் எப்படி பக்கத்தில் வருது, ஒன்று இன்னொரு மொழிக்கு அருகில் எப்போது வருதுன்னா மொழிபெயர்ப்பின் மூலமாகத்தான் வருகிறது. மொழியும் மொழியும் நட்பாக இருக்க முடியும், இருந்திருக்கிறது. இப்போது நேற்று என்னோட நண்பர் ஒருத்தர், ஒரு நவீன கால மொழிபெயர்ப்பாளர், அவர்கிட்ட நீ கேட்டேன், நீ படி படித்த முதல் மொழிபெயர்ப்பு நூல் எது அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து இதெல்லாமா சொன்னார். பெட்ரோல் பெக்டோட சொற்கள், அதுதான் கிரியா பதிப்பகம் போட்டது, அதுதான் நான் படித்த முதல் மொழிபெயர்ப்பு புத்தகம் அப்படின்னார். அப்படியா அப்படின்னு கேட்டேன். திருப்பி ஒரு தடவை கேட்டேன், ஆமாம். நீ பைபிள் படித்தது இல்லையா? ஆமாம், பைபிள் படிச்சிருக்கிறேன். ஆமாம், பைபிள் வந்து என்னது? அது ஒரு மொழிபெயர்ப்பு தான். அது மொழிபெயர்ப்புன்னு தெரியாமலே நம்மளுக்குள்ள நம்ம சிந்தையில் ஓடிடுது. சரி, அது விட்டு முத முதல்ல நீ கேட்ட மொழிபெயர்ப்பு, முத முதல்ல நீ கேட்ட கதை எது? அதாவது பாலியத்தில் கேட்ட, நம்ம நான் எல்லாரும் இந்த கதையை கேட்டிருப்போம். ஒரு சிங்கம் நாலு மாடு.
ஒற்றுமையே பலம்ங்கிறதுக்காக ஒரு சிங்கம் நாலு மாடு கதை அப்படிங்கிற கேட்டிருப்போம். இல்லைன்னா ஒரு பேராசை கொள்ளாத ஒரு மரம் வெட்டி, ஒரு மரம் வெட்டி வந்து கோடாரியை நீருக்குள்ளே போட்டுருவான். அந்த ஒரு தேவதை, இந்த நீருக்குள் இருக்கக்கூடிய தேவதை ஒவ்வொரு கோடாலியாக தங்க முதல்ல தங்க கோடாலியை எடுத்து கொடுக்கும், அப்புறம் வெள்ளி கோடாரி எடுத்து கொடுக்கும். அவன் இல்லை இல்லைம்மா, கடைசியில் மறுபடியும் இரும்பு கோடாரியை எடுத்து கொடுக்கும். கடைசியில் அவனுடைய பேராசைப்படாத தன்மையை பார்த்து அந்த தேவதை அவனுக்கே அந்த மூணு கோடாரியும் கொடுத்து, இந்த கதை நீ உனக்கு பள்ளிக்கூடத்தை சொல்லி, ஆமாம் இதுதான் நான் முதல்ல கேட்ட கதை. இது எந்த கதை, எங்கேருந்து வந்தது? இது ஒரு மொழிபெயர்ப்பு கதை. இந்த ரெண்டுமே ஈசாப் குட்டி கதைகள் சொல்லக்கூடிய கிரேக்கத்தில் முத முதல்ல எழுதப்பட்ட ஈசாப் குட்டி கதைகள் இருந்தால் நம்ம கேட்டதே முத முதல்ல ஒரு மொழிபெயர்ப்பு கதை தான். இந்த மொழிபெயர்ப்பு கதைன்னு தெரியாமலே நம்ம ஆழத்துக்குள்ளே வந்துடுச்சு. இந்த மாதிரி பஞ்சதந்திர கதைகள், பஞ்சதந்திர கதை வந்து விஷ்ணு சர்மாங்கிற ஒரு சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட கதைகள், அது எவ்வளவோ ஆழமாக நிறைய அந்த முயலாமை கதை முதற்கொண்டு நிறைய இந்த மாதிரி வேறு மொழியிலிருந்து நம்ம தமிழ் மொழிக்குள்ளே, தமிழ் மனவெளிக்குள்ளே புழங்குகிற, அது மொழிபெயர்ப்புன்னு தெரியாமலே புழங்குகிற ஒரு கதை. நான் அப்புறம் விவிலியம் எடுத்துக்கிட்டோம். கம்பராமாயணம் என்னது? கம்பராமாயணம் ஒரு மொழிபெயர்ப்பு நூல் தான். ராமாயண கதையை எடுத்து கம்பர் விரித்து எழுதியிருக்கிறார். அல்லது தொகுவிரி, அதாவது தொல்காப்பியத்திலேயே மொழிபெயர்ப்பு வந்துடுது. தொல்காப்பியர் இரண்டு வித நூல்களை சொல்கிறார். மூல நூல்கள், வழி நூல்கள். வழி நூல்கள்னா அது எந்த வழியாக வந்துச்சோ. வழிநூல்களில் ஒரு இடத்துல சொல்கிறார், மொழிபெயர்த்து அதற்பட யாத்தலும் அப்படின்னு சொல்கிறார். வழிநூல் தான் மொழிபெயர்ப்பு நூல்கள். வேற இடத்துல சொன்னதை தொகுத்தும் வகுத்தும் தொகுவிரித்தும் மொழிபெயர்த்தும் அதற்பட யாத்தல் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சொல்லுக்கு சொல் மொழிபெயர்க்கிறது தொல்காப்பியத்திலேயே. அப்படின்னா வேற மொழியிலிருந்து நம்மளுடைய மொழிக்கு நிறைய விஷயங்கள், பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்கும் சென்று கலைச்சங்கள் கலை செல்வங்கள் யாவும் இங்கு கொண்டு சேர்ப்போம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, சேர்ந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. நீங்கள் அது ரெண்டாயிரம் தொல்காப்பியர் காலத்தில் மட்டும் இல்லை, இப்போ மணிமேகலையே எவ்வளோ மணிமேகலை நிறைய செய்யுள்கள் வந்து புத்த மத மணிமேகலை, சிலப்பதிகாரம், புத்த மத சூத்திரங்களில் பீடங்களில் உள்ள ஸ்லோகங்கள் அப்படியே மொழிபெயர்த்து இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் தமிழ் பட அழகு பட தமிழ் மொழி போலவே தோன்றும்படி போட்டிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஆய்வுகள் சொல்கின்றன. இது ஒரு, அதாவது மொழியை நாம் எதிர்க்கவில்லை அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரோம். மொழியும் மொழியும் நட்பாக இருந்து கொள்ள முடியும். மொழியும் மொழியும் நட்பாக மொழிபெயர்ப்பின் மூலமாக இருந்து கொள்ள முடியும். மொழி இன்னொரு மொழியை ஊடுருவ முயலும் பொழுதுதான் நாம் அதை எதிர்க்க வேண்டியிருக்கு. மொழிபெயர்ப்பை நாம் எதிர்க்கவில்லை. அந்த சொற்கள், அது குறித்து ஒரு இந்த சொற்கள் அல்லது அந்த ஒலி அதில் ஒரு ஊடுருவ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் தொல்காப்பியம் மாதிரி சொற்கள் இதுக்கு கொஞ்சம் கடுமையான கிராமர் கொடுத்துருக்குறாங்க, இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பு எவ்வளவு மொழிபெயர்த்திருக்கோம் அப்படிங்கிறது, இப்போ ஒரு மதுரையில் ஒரு பேராசிரியர் முருகேச பாண்டியன் ஒருத்தர் இருக்கார். தமிழ் மொழியில் உலக இலக்கியம் எப்பவும் அந்த காலத்தில் தான் மொழிபெயர்த்திருக்கிறோமா? இப்போ உலக இலக்கியம் ஷேக்ஸ்பியரோட அத்தனை நாடகங்களும் திருப்ப திருப்ப இங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. மில்டனின் இழந்த சொர்க்கம், பாரடைஸ் லாஸ்ட், திரும்ப திரும்ப இங்கே மொழிபெயர்க்க, ஏன் அவ்வளவு மொழிபெயர்த்திருக்காங்கன்னு தெரில. அதில் ஏதோ ஆர்வம் இருக்குது தமிழனுக்கு அல்லது தமிழருக்கு வந்து. இப்போ இன்றைக்கி நேற்று ஒரு பரபரப்பு செய்தி வந்து எகிப்தில் பிரமிடில் தமிழ் மொழி சொற்கள், தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் சமஸ்கிருத மொழி சொற்களும் இருக்கின்றன. வந்தேன் சென்றேன் பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு ஒரு சிகை கொட்டுறேன், இந்த இடத்த வந்துட்டேன் பார்த்துட்டேன் ஐ அப்படின்னு அவன் எழுதிட்டு போயிருக்கிறான். அந்த இடம் இருக்குது. அப்போ தப்பு தமிழ் மொழியும் இருந்திருக்கு, பிராகிருதமும் இருந்திருக்கு, தமிழ் பிராமியும் இருக்குது, தமிழ் மொழியும் இருந்திருக்கு, எல்லாம் தனித்தனியாகவும் இருந்திருக்கு, இணைந்தும் இருந்திருக்கு, சண்டை போடாமலும் இருந்திருக்கு. இப்போது செல்வேந்திரன் வந்து தனி தமிழ் இயக்கம் சொன்னார். தமிழில் நம்மள்கிட்ட ஒரு முரண்பாடு இருக்குது. ஒரு பக்கம் நம் தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழியின் தன்மையை தனித்தன்மையை பாதுகாக்கிறதற்காக பிற மொழிகளுடன், அது வடமொழியாக இருக்கட்டும் ஆங்கிலத்துடன் இருக்கட்டும், இப்போ மலையாளத்துலலாம் தனி பச்சை மலையாளம்னு ஒன்று ட்ரை பண்ணாங்க, முடியலை. ஹிந்தியில் அப்படிலாம் பண்ணவே முடியாது. சேஸ்ட் ஹிந்தி அப்படின்னு ஒன்று ட்ரை பண்ணாங்க, முடியாது. ஏன்னா அதெல்லாம் தனித்தமிழ் இயக்கம்னு ஒரு தமிழுக்காக, ஒரு மொழிக்காக, அதோட தூய்மையை பாதுகாப்பதற்காக ஒரு நீண்ட கால இயக்கம் எந்த மொழியிலையா இருந்திருக்கு அப்படின்னா தமிழ் மொழியில் தான் சொல்லணும். கொஞ்சம் ஃப்ரெஞ்சில் அதை மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதே சமூகம் இவ்வளவு வீரியத்துடன் பிறமொழி கலப்பை, பிறமொழி திணிப்பை எதிர்க்கிற எதிர்த்த இந்த பிறமொழி எதிர்ப்பு இல்லை, வடமொழி கலப்புங்கிறது வந்து இப்போ ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, காலத்து புறப்பட்ட இல்லை. தொல்காப்பியத்திலேயே அந்த பிரச்சனை இருக்குது. தொல்காப்பியத்திலேயே இந்த வடமொழி சொற்கள், அப்போ வடமொழி தானே இன்னொரு மொழியாக இருந்துச்சு. எப்படி நம்ம மொழிக்குள்ளே வரும்போது அந்த சொற்களை திசை சொற்கள் சொல்கிறாங்க, அதை எப்படி நம்ம நமக்கேற்றாப்புல மாற்றி தகவ வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரிக்ட் கிராமர் இருக்குது, ஒரு கடுமையான இலக்கணம் இருக்குது. அப்படின்னா அந்த இலக்கணத்திற்கான தேவை இருந்தது. அப்படி ஒரு பக்கம் நம்முடைய தனித்தன்மையை பாதுகாப்பதற்காக நம்ம போராடிக்கிட்டே இருந்திருக்கோம். ஆனால் அந்த தமிழறிஞர்களை அது விஷயமாக அதற்காக தமிழுக்காக தன்னுடைய ஆயுளையே அல்லது வாழ்க்கையே தொலைத்தவர்களை மிக புறக்கணிக்கும் சமூகமாகவும் தமிழ் சமூகம்தான் இருந்திருக்கு. பட்டினி பட்டினியில் சாக விட்ட சமூகமாகவும் தமிழ் சமூகம் தான் இருந்திருக்கு. செல்வேந்திரன் எத்தனையோ பேர் பெயர்களை சொன்னார்.
அது ஏன் இந்த முரண்பாடு இருக்கு இல்லையா? இந்த முரண் தான் நம்மளுடைய பிரச்சனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். மொழி மொழியை நாம் பாதுகாக்கணும், அல்லது மொழி நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் கியாபி விஸ்வநாதோட கடைசி வார்த்தைகள் ஏறக்குறைய இந்த அர்த்தத்தில் நான் புரிஞ்சுக்கிறேன். மொழி நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இது அவ்வளவு அழகான மொழி, இவ்வளவு செம்மையான மொழி. செம்மையான மொழின்னு சமஸ்கிருதத்தை சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் மொழி போல அவ்வளவு செம்மையான மொழி, செம்மொழி, அதனால தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தமிழ் மொழி மாதிரி அவ்வளவு செம்மையான கராரான இலக்கணம் கொண்ட மொழி வந்து வேறு மொழி ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதுக்கு நடுவில் நம்ம அந்த மொழிபெயர்ப்பு பற்றியும் பேசுகிறோம். ஆனால் அந்த மொழிங்கிறது தனித்தன்மையாக இருக்கிறது ஒரு பக்கம், தனிமையாக தனிமைப்பட்டு போகிறது ஒரு பக்கம். தனிமைப்பட்டு எத்தனையோ மொழிகள் அழிஞ்சு போயிருக்கு. இப்போ நான் சொன்னேன், பிரமிடில் தமிழும் சமஸ்கிருதமும் இப்போ எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த பிரமிடு கட்ட கால கட்டப்பட்ட போது அங்கு பேசிய மொழி என்ன? Old Egyptian language. இப்போ எகிப்தில் என்ன மொழி பேசுகிறாங்க? அந்த மொழி என்ன போச்சு? இப்போ வந்து அரபிய மொழி தான் பேசுகிறாங்க. மிஸ்ரி அரபிக்குன்னு சொல்லக்கூடிய எகிப்திய அரபிக் மொழி. அந்த மொழி என்னாச்சு? தமிழ் மொழி இருக்க, அவன் இதில் போய் பிரமிடில் நான் வந்து பார்த்தேன் கொற்றன் அப்படிங்கிற மொழி இருக்குது. தமிழ் ஒரு வாழும் மொழி. அந்த மொழி ஏன் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது ஒரு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதாவது மொழி வந்து தனித்தன்மையை பாதுகாத்துக்கணும், அதே சமயம் தனிமைப்பட்டும் போய்விடக்கூடாது. தனிமைப்பட்டும் போய்விடக்கூடாதுன்னா வேறு மொழியில் இல்லை, பாரதியார் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லா கலைச்செல்வங்களும் நம்மிடையே வர வேண்டும். அதை நமக்கேற்றாற்போல் நாம் தகவல் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான வலு எப்படி நம்மிடையே இருக்கணும்னா, எப்படி இருக்கும்னா, நம்மிடையே தமிழ் அறிஞர்களை போற்றும் ஒரு மனப்பான்மை இருக்க வேண்டும். அதே சமயம் தமிழறிஞர்களுக்கு பிற மொழி மீது ஒரு விளக்கமும் கடும் விளக்கம் அப்படி சில தமிழ் அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. அதற்கான காலகட்ட தேவை அப்போ இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வே சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நான் மொழிபெயர்ப்புன்னு சொல்கிறோம். தமிழ் தமிழுக்குள்ளே இப்போ எவ்வளோ மொழிபெயர்ப்பு வந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. உலகத்திலேயே மிக அதிகமாக மொழிபெயர்ப்பு விஷயங்களை, மொழிபெயர்ப்பு நூல்கள் வருகின்ற மொழியாக ஜெர்மன் மொழியை சொல்கிறாங்க. ஐயாயிரம் நூல்கள் வருஷத்துக்கு வந்து வேறு மொழியிலிருந்து மொழிபெயர்த்து பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சீன மொழியில் பற்றி நம்மளுக்கு சரியான ஒரு தகவல்கள் இல்லை அங்கே எதுவுமே. ஆனால் எல்லா விஷயத்தையும் அவங்க சீன மொழிக்கு மாற்றி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கிற தகவலாக இருக்குது. இந்தியாவில் வந்து மலையாளத்துக்கு அடுத்து மலையாளத்தில் மேற்கே என்ன ஒரு புத்தகம் வந்தாலும் உடனடியாக அங்கே ஒரு மொழிபெயர்ப்பு வந்துடும்.
தமிழில் இப்போ நிறைய வர தொடங்கியிருக்கு. இப்போ நம்ம நம்ம இங்கே இருக்கிறாங்க, ஆனந்த் இருக்காங்க, அவங்களே பத்து மொழிபெயர்ப்பு கவிதை, அது கவிதை தான் இருக்கிறதுலேயே மொழிபெயர்ப்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பாரதியார் அவர் தான் நம்மளோட தேசிய கவி. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி பாரதியாரை தெரிந்தவர்கள் சொற்பம். பாரதியாரையும் தாகூரையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். தாகூருக்கு கிடைத்த அதே காலகட்டத்தில் வாழ்ந்தவர். தாகூருக்கு கிடைத்த தாகூர் தன்னுடைய கவிதை கீதாஞ்சலியெல்லாம் தானே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பாரதியாருக்கும் ஆங்கில புலமை உண்டு. அவர் இல்லை, அவர் அதை செய்யாவிட்டாலும் கூட அதை ஆங்கிலத்தில் பிற மொழிகளில் மொழிபெயர்த்து செய்திருக்க நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தாகூருக்கு கிடைத்த ஒரு வரவேற்பு பாரதியாருக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஒரு மதிப்பு பிற மொழி பேசுகிற இடங்களில், ஏன் மலையாளத்தில் கூட இல்லை. அதுக்கு ஒரு காரணம் வந்து பாரதியாரோட நுட்பமான கவித்துவ உணர்வு. பாரதியாரோட கவிதை தமிழ் வந்து ஓசை நயம் மிகுந்தது. கேளடா மானிட ஜாதியில் கீழோர் மேலோர் இல்லை அப்படிங்கிறத ஹிந்தியிலேயோ மலையாளத்திலோ மொழிபெயர்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த ஓசை நயம் மிகுந்தது. தாகூரோடது வந்து இமேஜஸ் சார்ந்தது, படிமங்கள் சார்ந்தது, ஓவிய உணர்வுடைய சார்ந்தது. அவர் இப்போ தாகூர் வந்து தன்னுடைய கவிதைகளை மொழிபெயர்ப்பது பற்றி அவரே ஒரு புத்தகம் மாதிரி கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். நான் என்னுடைய கவிதைகளை மொழிபெயர்க்கும் போது சில நேரங்களில் அது ஆங்கிலத்தில் வேறொரு கவிதையாகவே மாறிவிடுகிறது. அதுவும் ஒரு படைப்பு செயல்தான். இரண்டாம் முறையாக நான் படைக்கிறேன் அப்படிங்கிறார். ஒரு உலகத்தை படைக்கிற ஒரு கடவுள் மறுபடியும் அந்த ரெண்டாவது முறையாக ஒரு கவிதையை ஒரு கவிதையை ப ப படைக்கும் போது ஏற்படுகிற ஒரு பரவசம் இருக்கும் இல்லையா, அதே தான் அவன் திருப்பி டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அதே பரவசத்தை ரெண்டாவது முறையாக அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போது இவ்வளவு நூல்கள் தமிழுக்குள்ளே வருது, இவ்வளவு நூல்கள் தமிழுக்குள்ளே வருது. தமிழனோட அறிவு பசிக்கு ஒரு காரணம் அப்படிதான். இப்போ ஆக்சுவலாக இப்போ நான் பார்த்தேன்னா மொழிபெயர்ப்பு நூல்கள் தான் அதிகமாக விற்பனை ஆகுது. மக்களுக்கு தமிழின் மூலமாக விஷயங்களை, வேற்று மொழிகளில் ஏற்படக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது. பதிப்பகங்கள் வந்து நிறைய மொழிபெயர்ப்பு நூல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்லேருந்து எவ்வளவு வெளியே போகுது அப்படின்னு பார்த்தா இப்போ இல்லை, எப்போவுமே ஒரு அது சொற்பமான தொகை தான் வெளியே போயிருக்கு. நம்ம தமிழ்லேருந்து வெளியே போகிறதுக்கு, அதாவது நான் பக்கத்து மொழியிலான மலையாளத்தில் போகிறது முதல்ல மிக அதிகமாக போயிருக்கிறது ஆங்கிலத்துக்குள்ளே தான் போயிருக்கு. ஆங்கிலத்தின் வழியாகத்தான் நம்ம உலகத்தை அடைய வேண்டும். ஆனால் ஆங்கிலத்துக்கு போன நூல்களே கம்மி தான். பாரதியாருக்கே வந்து ஆங்கில மொழிபெயர்ப்புன்னு பார்த்தா கல்கத்தா தமிழ் சங்கம், பாரதியாரோட நீங்கள் கவிதைகளை விட்டுருங்க, பாரதியாரோட கட்டுரைகள் இருக்குது, பாரதியாரோட கதைகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் மொழிபெயர்த்து கொண்டு சென்றிருக்கலாம், சென்றிருக்கிறார்கள். ஆனால் அது சரியான ஒரு வரவேற்பை அடையவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். தொல்காப்பியம் முதற்கொண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியம் இலக்கண நூல், கவிதை நூல்கள் முதற்கொண்டு கம்பராமாயணத்தை கூட ஒருத்தவங்க வெளி மொழிபெயர்த்திருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மலையாளத்தில் போயிருக்கு. ஆனாலும் நம்ம குறிப்பிடத்தக்க ஒரு இடத்தை உலக வெளியில் தமிழ் படைப்புகள் அடையவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எவ்வளவோ முயற்சிகள் நடந்திருக்கு. அதாவது இங்கே இருக்கிற தமிழ் கலை செல்வங்களை ஆங்கிலத்திற்கு அல்லது உலக வெளிக்கு கொண்டு செல்ல, நீ சொன்னார் செல்வேந்திரன் சொன்னார், ஜி யு போப் அவரை பற்றி சொன்னார். ஜி போப் மாதிரியே தமிழ்நாட்டில் ஒரு அறிஞர், நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு அறிஞர், அவர் வந்து குறளை முழுக்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். தமிழுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து தமிழ் ஒரு பிரைமர் ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர் அப்படின்னு ஆங்கிலத்தில் மிகப்பெரிய ஒரு நூல் எழுதியிருக்கிறார். எப்போ எழுதியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேயே எழுதியிருக்கிறார். அவர் பேர் எம்எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை. அவர் முப்பத்தி ரெண்டு ஆங்கில நூல்கள் எழுதியிருக்கிறார். எம்எஸ்ங்கிறது எஸ்ங்கிறது சிவராமன், எம் அப்படிங்கிறது மு, மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை, முன்னீர் பள்ளம் சிவராமன் பூர்ணலிங்கம் பிள்ளை, நம்ம ஊர் முன்னீர் பள்ளம். இதில் பக்கத்தில் இவ்வளவு பெரிய அறிஞர் ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் திண்ணை பள்ளிக்கூடத்தில் தமிழ் பயின்று அதன் மூலமாகவே பட்டமேற்படி வரைக்கும் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு எழுதியிருக்காருன்னா எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி கடைசி பக்கத்தில் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் ஆங்கில பேராசிரியர் என்கிற நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். ஆங்கில பேராசிரியர் நிலைக்கு உயர்ந்து தமிழ் மீது உள்ள பற்றினால் திருக்குறள்லேருந்து தமிழ் லிட்ரேச்சர் ஹோல் லிட்ரேச்சருக்கு ஒரு introduction, Tamil primer in English literature அப்படின்னு ஆங்கிலத்தில் பெரிய நூல் ஒன்று எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் அவர் பணி ஓய்வு பெற்றார். திருப்பி முன்னீர் பள்ளம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அது பெரிய இதாக பண்ணியிருக்கிறாரு. மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஆங்கில நூல்கள் எல்லாமே தமிழ் இலக்கியத்தை மேற்குலகிற்கு அறிமுகப்படுத்துகிற ஒரு விஷயம். நம்ம அதை முன்னெடுத்து செல்ல மறந்து விட்டோம். நமக்கு நிறைய வேறு விஷயங்கள் இருந்துச்சு, அது நமக்கு அதற்கடுத்தாப்புல வேறு போராட்டங்கள் வந்து விட்டன. ஆனாலும் இப்போ நம்ம ஆனால் அந்த மலையாளத்தில் சொன்னேன் இல்லையா, மலையாளம் நமக்கு பதினாறாம் நூற்றாண்டில் மட்டுமே தோன்றிய ஒரு மலையாளம், அதற்கு முன்பு இல்லாத ஒரு மலையாளம். ஆனால் இப்போ அங்கேருந்து மேற்கிலிருந்து ஒரு நூல் இங்கே மொழிபெயர்த்து வந்தால், மலையாளத்துக்கு வந்தால், மலையாளத்தில் உள்ள இந்த நூல் அங்கே மொழிபெயர்த்து போயிடுது, எல்லா மொழிகளையும் போயிடுது. மலையாளத்துக்கு உலகளாவிய இலக்கியத்தில் ஒரு அடையாளம் இருக்கிறது. இதற்கு முன்னால் வங்காளத்துக்கு இருந்தது. ரெண்டாயிரம் வருடமாக இருக்கிற தமிழுக்கு இல்லாத அங்கீகாரம் மலையாளத்துக்கும் வங்காள பெங்கால் மொழிக்கும் இருக்குது. ஒரு தமிழ் கலைஞரை, தமிழ் எழுத்தாளரை பாரதியாரை தெரியாதவங்களுக்கு தெரியலை. ஆனால் அவங்களுக்கு தாகூரை தெரிஞ்சிருக்கு, எம்டி வாசுதேவன் நாயரை தெரிஞ்சிருக்கு, அதாவது மேற்குலகிற்கு கமலாதாசை தெரிஞ்சிருக்கு. நான் இவங்கெல்லாம் குறைத்து மதிப்பிடவில்லை. அதற்கு இணையான படைப்பாளிகள் தொல்காப்பியர் காலகட்டத்திலும் இன்றைய வரைக்கும் தமிழில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் போய் சேரலை அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு மனம் வருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இருக்கு. நாம் நம்மை எட்டு திக்கும் உள்ள கலைச்செல்வத்தை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது மாதிரி இங்கே உள்ள கலைச்செல்வம் இருக்கு இல்லையா, இதை வெளியே கொண்டு போய் சேர்க்கணும். நம்முடைய இந்திய மொழிகள்லேயே சேர்க்கணும், மேற்குலகத்தில் சேர்க்கணும். சில பேர் தேடி வந்திருக்காங்க, ஜியு போப் மாதிரி சில பேர் தேடி வந்திருக்கிறாங்க. அலைன் டெலனியோன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தையும் பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார். பாண்டிச்சேரியில் ஒரு தமிழாராய்ச்சி கழகத்தில் அவர் பெரிய ஒரு ஒரு தலைவர் மாதிரி இருந்து அதை கைட் பண்ணியிருக்கிறார். நாம் அதை பின்தொடர்ந்து செல்லவில்லை. பிரெஞ்சு ஆவண காவத்தில் இன்னமும் தமிழ் சுவடிகள் அங்கே அவ்வளவு இருக்குது. உலகத்திலே மிக அதிகமான தமிழ் சுவடிகள் படிக்கப்படாமல் இருக்கக்கூடியது. எகிப்தில் உள்ளதை, பிரமிடில் உள்ளதை படிச்சிட்டோம், இப்போ தான் கண்டுபிடிக்கிறோம். அது ஒரு செய்தியாக இருக்குது. பிரெஞ்சு ஆவண காப்பணத்தில் இன்னமும் இருக்க தமிழ் சுவடிகள். அந்த செய்தி எல்லாத்துக்கும் தெரியுமே. ஏன் அதை நம்ம படிக்க முயலலை, அதை இங்கே கொண்டு வர முயல, மொழிபெயர்க்க முயல? நம்ம தமிழ்லேருந்தே நம்ம தமிழுக்குள்ளே மொழிபெயர்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. தமிழுக்குள் கொண்டு வரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இன்னொன்று சொன்னாங்க, நம்ம எவ்வளவோ பேரை மறந்துக்கிட்டே இருப்போம், மறவோம் அப்படிங்கிறது தான் செல்வேந்திரனோட உரையோட இது. நம்ம மறந்த இன்னொரு ஆள், அதை பற்றி அனுராதா ஆனந்த் முதல்ல பேசினாங்க. ஆவுடையக்காள், செங்கோட்டை ஆவுடையக்காள். இதெல்லாம் நான் வெளியே இருந்து சொல்லலை, பக்கத்தில் முன்னீர் பள்ளத்தில் இருந்த ஒரு தமிழறிஞர், செங்கோட்டையில் இருந்த ஒரு பெரிய ஞானி, அத்வைத ஞானி. நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் செங்கோட்டை தென்காசி பொருணை இலக்கிய விழாவில் ஆவுடையக்காலை பற்றி தான் பேசணும். செங்கோட்டையில் என்னோட தங்கை மனம் புரிந்து கொடுத்துருக்காங்க, செங்கோட்டையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கே ஆவுடையக்காலை பற்றி தெரில. அனுராதா ஆனந்த் ஆவுடையக்காலை பற்றி சொன்னதெல்லாம் மிகவும் அவங்க ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க.
பாரதிக்கு குருவாக இருந்த ஒரு ஆள், ஆயிரத்தி அவங்களோட காலகட்டம் தெளிவாக தெரியலை, ஆயிரத்தி எண்ணூற்றி பத்துன்னு சொல்கிறாங்க. ஆயிரம் அவங்க ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு சமூக போராளி, மிக மிகவும் ஒரு பழமையான வைதிக குடும்பத்திலிருந்து இளம் வயதிலேயே, அப்போ இளம் வயதிலே எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, எட்டு வயசு ஒம்பது வயசில். அப்போ நம்மளோட ஆயுட்காலமே முப்பத்தி மூணு, மனுஷனோட ஆயுட்காலமே முப்பத்தி மூணு வயசு தான் ஒரு ஆம்பளைங்களுக்கு. அந்த ஒரு இருபது வயசு ஆம்பளைக்கு ஒரு எட்டு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் முப்பத்தி மூணு வருஷத்துல அவன் எங்கேயாவது போய் கொள்ளை நோய் கால்ரா எங்கேயாவது போனால் செத்துட்டாம்னா அவ்வளோதான். அந்த பொண்ணுக்கு அவள் பூப்படைந்து அவர் குழந்தை இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொழைச்சா, அவள் வெளியே அந்த குழந்தை கையை பிடிச்சிட்டு வெளியே வெளியே வரலாம். இல்லை நிறைய பேர் சிறு வயதிலேயே மரணம் அடைந்து விடுவார்கள். அப்போ அந்த சிறுவனுக்கான சிறுவனை மனம் புரிந்து கொண்ட பெண் விதவையாக இல் செரிக்கப்பட்டிருப்பாள், அவள் வெளியே வர முடியாது. அப்படிப்பட்டவள் தான் ஆவுடையக்காள். அந்த ஆவுடையக்காள் எப்படி ஒரு ஆன்மீகம் என்ற அத்வைதம் என்கிற ஒரு நூலை பிடித்து கொண்டு உலகளாவிய அளவுக்கு தன்னை விரித்து கொண்டால், தன்னை விடுதலையாக்கி கொண்டாள் அப்படிங்கிறது தான் ஆவுடையக்காள் பாடல்கள்லேருந்து தெரியுது. பாரதியாரோட குரு, அதுக்கு திரும்பி பாரதியாரோட குருங்கிறது எப்போ காலகட்டம் பாருங்க. அதாவது இவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து, குறைந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து, பாரதியார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அறுபதுல வாரார். பாரதியார் குரு போய் ஆவுடையக்காலை பார்த்துட்டு பாரதியாருடைய நிறைய பாடல்களில் வேதாந்த ஆண்டி அப்படின்லாம் இருக்குது, ஆச்சே போச்சே அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஆவுடையக்காலுடைய பாடல்கள்லேருந்து ஒரு தாக்கம்ங்கிறது நம்மளுக்கு தெளிவாகவே தெரியுது. அப்பவும் நம்ம பாரதியாரோட ஆவடை அப்பவும் நம்ம ஆவுடையக்காலை மறந்துட்டோம். பாரதியார் நினைவுபடுத்தியும் சொல்லியும் ஆயிரத்தி கடைசியில் திருப்பி அந்த ஆவுடையக்காலை நினைவுபடுத்துறதுக்கு யார் வர வேண்டியிருக்குன்னா பாரதியாருடைய, அதாவது செல்லம்மாளோட தங்கச்சி மகள் கோமதி ராஞ்சாக்கங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் திருப்பி கொண்டு வந்து அவங்க ஆவுடையக்காலை காசி மடத்துலேருந்து ஆவுடையக்காலின் பாடல்களை எடுத்து மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறாங்க. மறுபடி மறுபடியும் ஞாபகப்படுத்தினாலும் மறுபடியும் மறுபடியும் மறந்து போகிறது தான் தமிழர் குணம். இப்போ இதே ஆவுடையக்கால் மாதிரியே கர்நாடகத்தில் ஆந்திராவில் அக்கம்மாள்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஞானி இருக்காங்க. அக்கம்மாள்னாலும் அக்கா தான். இங்கே ஆவுடையக்கால் அக்கான்னா என்ன அர்த்தம்னா ஞானின்னு, மூத்தோள், அவ்வைனா தவ்வை மூத்தோள்னு அர்த்தம். வயசுல மூத்தோன்னு சொல்லிட்டு அவளை கிளவியாக்கி நம்ம ஒரு படம் எடுத்துட்டோம், ஜெமினி படம் எடுத்துட்டார். அறிவில் மூத்தவள்.
அவங்க ஒரு பத்து மூ மியூஸில் ஒரு மியூஸ் சொன்னாங்களே, அனுராதா ஆனந்த், சோஃபியா, பத்து மியூஸில் டென்த்து மியூஸ் சோஃபோ, ஆ சோஃபியா, சாப்போ. சாப்போ அவ காலகட்டத்திலே மிகச்சிறந்த, அவ தான் அறிவாளி அப்படிங்கிற அவளை டென்த் மியூஸ். மியூஸ்ன்னா நம்ம ஊர் சரஸ்வதி மாதிரி வச்சுக்கோங்க, ஒவ்வொரு கலைக்கும் ஒரு கடவுள் இருக்கும். அந்த சாஃபோ அவளை கடைசியில் நடு ரோட்டில் வெட் கண்டந்தண்டமாக வெட்டி கொன்னாங்க. எதற்காகனா அவளுடைய அறிவின் காரணமாக. அவள் சாக்ரட்டிஸ் மாதிரி தான், சாக்ரட்டிஸ்க்கு இணையான அறிவுடைய ஒரு, ஆனால் சாக்ரட்டிஸுக்கு விஷம் கொடுத்து கொண்டாங்க, இவளை கண்டந்தண்டமாக வெட்டி கொள்கிறாங்க. அறிவுங்கிறது எப்போதுமே ஒரு அபாயகரமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அறிவுங்கிறது நம்ம ஒன்று நம்ம அதை புறக்கணிக்கிறோம் அல்லது அதை அழிக்க நினைக்கிறோம், அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. இன்றைக்கி அனுராதா ஆனந்த் வந்து ஒரு ஆவுடையக்காலுக்கு சரியான ஒரு கருத்தரங்கமும், எப்படி அக்கம்மாள் வந்து ஆந்திராவில் கொண்டாடப்படுகிறாரோ, அக்க எங்கே போனாலும் அக்கம்மாள்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே செங்கோட்டையிலே ஆவுடையக்காள் எங்கே இருந்தாங்கன்னு தெரில. அதில் அந்த ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடு உண்டவர்களுக்கே ஆவுடையக்காள் அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வந்து எதெல்லாம் ஓன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய பெருமை இருக்குது. ஏன் நம்ம ஆவுடையக்காலை புறக்கணித்தோம்? அவங்க ஜாதி எதிர்ப்பு பேசுனதுனாலையா, முற்போக்கு பேசுனதாலையா, இல்லை அவங்க ஒரு பெண் என்பதாலையா, இல்லை அவங்க ஒரு தமிழ் அறிஞருங்கிறதுனாலையா? தமிழறிஞர்களை புறக்கணிக்கும் போக்கு நம்மளுக்கு ஒரு தொடர்ச்சியாக நிலை வரும் வியாதிங்கிறது செல்வேந்திரனோட பேச்சிலேருந்து தெரியுது. அது தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு பக்கம் தமிழ் தமிழ் பேசுவோம், அப்புறம் அதை தமிழறிஞர்களை புறக்கணிப்போம். இது நம்மளுடைய ஒரு பழக்க வழக்கம், சீலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீலம் மாறாத வரைக்கும் நம்ம வேறொரு மொழியுடன் போராடி கொண்டே தான் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களில் உள்ள ஒரு நபரை, உங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மொழியை பாதுகாப்பவரை அல்லது ஞானத்தை உடையவரை புறக்கணித்து கொண்டே இருக்கும்போது வெளியில் இருப்பவரை தான் நீங்கள் பாராட்டி கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். வெளியில் இருக்க வந்துடுவாரேன்னு அச்சப்பட்டு கொண்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். இன்னொரு மொழியை நாம் நட்புடன் அணுக முடியும், அது மொழிபெயர்ப்பின் மூலமாக அணுக முடியும். இன்னொரு மொழிக்கு இணையான அல்லது அதைவிடவும் உயர்ந்த மொழி நம்மிடம் இருக்கிறது. இந்த மொழியை இந்த மொழியை பாதுகாக்கிறவர்களை நாம் பாதுகாப்பதன் மூலமாக இந்த மொழியை வேறொரு தளத்திற்கு நம்மால் கொண்டு செல்ல முடியும் என்ற நம்பிக்கையில் இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நன்றி. தமிழுக்கு வணக்கம்.